நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த video பதிவில் இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. ஒரே இடத்துல வந்து விற்பனைக்காக வந்திருக்குதுங்க. video முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாட்டோட முழு தகவலுமே நீங்கள் தெரிஞ்சுக்க முடியுங்க. சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா தவறாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து ரெகுலராக பதிவேற்றம் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. நிச்சயமாக பயனுள்ள தகவலாக இருக்குங்க. வாங்க video பதிவுக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் இரண்டு மாடுகள் வந்து விற்பனைக்காக இருக்குதுங்க. ரெண்டு மாட்டோட டீட்டெயிலுமே வந்து சேம் தானுங்க. ரெண்டுமே வந்து மூன்றாம் ஈத்து சினை மாடுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு ஒரு வாரம் பக்கமாக டைம் இருக்குதுங்க. செவலை மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு பதினாறுலேருந்து ஒரு பதினேழு லிட்டர் கறவை சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக இரண்டாவதாக வந்து இன்னொரு கருப்பு சட்டை மாடு ஒன்று இருக்குதுங்க. அதோட பால் கறவை பார்த்துட்டிங்கன்னா செவலை மாட்டை விட அதிகங்க. ஒரு பதினேழுலேருந்து ஒரு பதினெட்டு லிட்ரு கேரண்டியாக சொல்லி கொடுக்கலான்னு சொல்லி மாட்டுக்கார தரப்புலேருந்து தெரிவிச்சுக்கிறாங்க. ரெண்டுமே வந்து கன்று போடுறதுக்கு ஒரு வாரம் பக்கமாக டைம் இருக்குதுங்க. செவலை மாட்டோட விற்பனை விலை வந்து ஐம்பத்தி ஏழாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த காரி மாட்டோட விற்பனை விலை வந்து அறுபதாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. முன்பின் அனுசரித்து கொடுக்கலாங்கிற மாதிரி தெரிவிச்சுக்கிறாங்க. விற்பனைக்காக இருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோயில் அருகே விற்பனைக்காக இருக்குதுங்க. விற்பனையாளரோட கான்டாக்ட் நம்பர் வந்து வீடியோவிலே கொடுத்துருக்குறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவை நீங்கள் தொடர்ந்து பெறணும்னா தவறாமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கனையுமே டச் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய வீடியோஸ் வந்து உங்களுக்கு எளிமையாக கிடைக்குங்க.